Dindigul மாவட்டம் அம்மையநாயக்கனூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா சைக்கிள் வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு நிலக்கோட்டை ஒன்றிய திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் கரிகால பாண்டியன் அவர்கள் தலைமையிலும், அம்மையநாயக்கனூர் பேரூராட்சி தலைவர் எஸ் பி செல்வராஜ் அவர்கள் முன்னிலையிலும், பள்ளியின் தலைமை ஆசிரியர் ராஜன் வரவேற் வரவேற்றார். துணைத் தலைவர் விமல்குமார், ஒன்றிய துணைச் செயலாளர் ராஜாங்கம், கவுன்சிலர்கள் மாரியப்பன், முகமது நசீர், கவிதா, செல்வி மற்றும் ஆசிரியர் ஆசிரியர் பெருமக்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
இன்று அரசு மேல்நிலைப்பள்ளி அம்மையநாயக்கனூரில் இலவச விலையில்லா மிதிவண்டி வழங்குவதற்காக வருகை புரிந்துள்ள நிலக்கோட்டை ஒன்றிய செயலாளர் அவர்களையும், அம்மையநாயக்கனூர் மாமன்ற தலைவர் எஸ்பிஎஸ் ஐயா அவர்களையும் மற்றும் துணைத் தலைவர் ஐயா அவர்களையும், வார்டு உறுப்பினர்கள் அவர்களையும் மற்றும் ஊர் பெரியவர்கள், ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த விழா மிக சிறப்பாக நடைபெறுவதற்காக ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கௌரவிக்கும் விதத்தில் நம்முடைய பேரூராட்சி மன்ற தலைவர் அவர்கள் சில வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நமது அம்மையநாயக்கனூர் இந்த பணியாளருடைய தலைமையாளர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க பள்ளி மாணவர் சைக்கிள் ஓட்டும் நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொடுக்க வைத்திருக்கும் எங்களுடைய ஒன்றிய கழகத்துடைய சார் அருமை சகோதரர் கரிகாலப்பாண்டியன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெறும் பள்ளியுடைய தலைமை ஆசிரியர்களே, எங்களுடைய துணைத் தலைவர்களே மற்றும் தம்பி விஜயகுமார் அவர்களே, ராஜாங்கம் அவர்களே, மனசமி அவர்களே, கவுன்சிலர்கள், நம்முடைய பேரூராட்சியுடைய கவுன்சிலர் அனைவருக்கும் மற்றும் இங்கு வருகின்றுள்ள நம்முடைய ஊர் முக்கியஸ்தர் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை கூறிக்கொண்டு சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சியை ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அவர்கள் இப்பொழுது சைக்கிளை வழங்குவார்கள்.
கைதட்டு.
நான் வாங்கி கொடுத்தேன். நீங்க கொட்டேஷன் கொடுங்க, நான் வாங்கி தரேன். நீங்க கொட்டேஷன் மட்டும் வாங்கி கொடுங்க, நான் உங்களுக்கு வாங்கி தரேன். அந்த கொட்டேஷன் மட்டும் கொடுங்க, நான் ஒரு நாளைக்கே பண்றேன். ரெண்டு கொட்டேஷன் கொடுங்க, ஒரு நாளைக்கே அந்த கோரிக்கை போவோம். விளையாட்டு மைதானம் மட்டும் கண்டிப்பா பிள்ளைகளுக்கு இடம் மட்டும் கொடுத்தா போதும். இவ்வளவு ஸ்கூல் இருக்கு, இவ்வளவு ஸ்ட்ரென்த் இடம் இருக்கு, ஆனா கொஞ்சம் ரேட் போவாங்க. அது கவர்மெண்ட் கூட நினைச்சு ஆளுக்கு ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் முப்பது கூட வாங்கி கொடுத்தேன். ஏன்னா கூட கேட்டாங்க தெரியல
செஞ்சு ரெண்டரை லட்ச ரூபா சொல்றாங்கண்ணே.
அப்படியெல்லாம் நீங்க அவ்வளவு அப்படிலாம் வாங்க முடியாது. கொடுங்க, அமைச்சர்ட்டே சொல்லி பண்ணுவாங்க, ஏதோ ஒன்று பண்ணுவாங்க.